நான்காவது, இந்த காலகட்டம் உங்களுக்கு தொழில் சார்ந்த போட்டியாளர்கள் அமைப்புகளில் தாக்கத்தை உண்டு பண்ணுவார். போட்டிகளில் தாக்கத்தை உண்டு பண்ணுவார். அவ்வளவுதாங்க. இந்த இடங்கள் மட்டும்தான் உங்களுடைய வேலை, தொழில் சார்ந்த போட்டி, உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய ஆரோக்கிய அமைப்புகள், இது சார்ந்த விஷயங்களில் மட்டும்தான் தாக்கத்தை உண்டு பண்ணுவார். உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்களோடு உங்களுக்கு தாக்கத்தை உண்டு பண்ணுவார். என்ன சார் தாக்கத்தை உண்டு பண்ணுவார், ஒன்றும் புரியலையே அப்படின்னு கேட்பீங்க. அதாவது இந்த வக்ர பெயர்ச்சியில் இந்த இடங்கள்ல தான் உங்களுக்கு மாற்றங்கள், சேஞ்சஸ் கிடைக்கும். ஆனால் அந்த சேஞ்சஸ் 10%, அது பெரிய மாற்றத்தெல்லாம் உண்டு பண்ணாது. ஆனால் அது எப்போ நல்ல மாற்றமாக அமையும், கொஞ்சம் வலுவான மாற்றமாக அமையும், எப்போ அது கெட்ட மாற்றமாக அமையும், வலுவான மாற்றமாக அமையும் அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் சுய ஜாதகத்தை இப்போ கையில் எடுத்து வச்சுங்க, அதில் ராசி கட்டத்தை எடுத்து வச்சுங்க. உங்களுடைய பிறப்பு லக்னம் எதுவானாலும் நீங்கள் கன்னி ராசியில் பிறந்திருக்கீங்கன்னா இது பொருந்தும். உங்களுடைய கன்னி ராசிக்கு 6ஆம் வீடான, எப்படிங்க, கன்னி ராசிக்கு 6ஆம் வீடான கும்ப ராசியில் ஓம் நம சிவாய, தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவுதனில் நாம் என்ன பற்றி பேச இருக்கின்றோம் என்றால் சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி பேச இருக்கின்றோம். சனிப்பெயர்ச்சி அதுக்குள்ளவா வந்துருச்சு அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு வேண்டாம். சனிப்பெயர்ச்சி அதுக்குள்ளே வரலைங்க. எப்போவுமே இந்த சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது 2.5 ஆண்டிலிருந்து 3 ஆண்டுக்கு உள்ளாக ஒரு முறை பெயர்ச்சி ஆவார், ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு. தற்பொழுது கும்ப ராசியிலேயே நிலை பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதி அப்படின்னு சொல்லக்கூடிய பார்ப்பதற்கு பின்னோக்கி செல்வது மாதிரியான ஒரு தோற்றமுடைய ஒரு பெயர்வு, தற்காலிக பெயர்வு இது, சரிங்களா? ஆனால் அவர் கும்ப ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று மகர ராசிக்குள்ளாக செல்ல மாட்டார், கும்ப ராசிக்குள்ளாகவே தான் நிலை கொள்வார். அதனால் அதை பற்றின கவலை வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வக்ரம்ங்கிறது உண்மையிலேயே வான்மண்டலத்தில் கிரகங்கள் பின்னோக்கி எல்லாம் நகராது. சில சூழ்நிலையின் அடிப்படையில் அந்த கிரகங்கள் ஒப்புமை மாற்றத்தின் அடிப்படையில் பார்வை தோற்றம் அவ்வாறு இருக்கும். அது உண்மை கிடையாது, மாயை. ஆனாலும் அது சில பலன்களை உருவாக்குவதாக ஜோதிட சாஸ்திரம் கூறுகின்றது. அதை தான் வக்ர நிலை. வக்ரம் என்றால் இயல்புக்கு மாறான, பின்னோக்கின்னு அர்த்தம் கிடையாது, இயல்புக்கு மாறான நகர்வு அப்படிங்கிறது அர்த்தம்ங்க. எப்போவுமே அந்த கடிகார திசையில், கடிகார முள்ளின் திசையில் சுழன்று கொண்டிருப்பது இயல்பு என்றால் அதற்கு மாறானது அதற்கு எதிர் திசையில் சுழல்வது, அதனால் அதனை வக்ரம் என்று கூறுவார்கள். ஆக இந்த வக்ர பெயர்ச்சி சனி பகவான் கும்ப வீட்டிற்குள்ளாகவே அடைகின்றார். இந்த வக்ரம் எப்பொழுது துவங்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி இப்போ கும்ப வீட்டில் இருக்காருங்க. சூரியன் இருக்கார் இல்லைங்களா, அந்த வீட்டிலிருந்து 5வது வீடு, அது தொட்டு 9வது வீடு வரை, சூரியனுக்கு 5 முதல் 9 வரை குஜாதி ஐவர்கள்னு சொல்லக்கூடிய குருவானாலும் சரி, சனியானாலும் சரி, புதனான இவங்க செவ்வாயானாலும் சரி, எந்த ஒரு கிரகங்களும் அந்த 5லிருந்து 9க்குள்ளாக செல்லுகின்ற பொழுது வக்ர நிலையை பெறுவார்கள். இதில் வந்து புதனும் சுக்கிரனும் முக்கூட்டு கிரகங்கள்ங்கிறதுனால அவங்க வக்ரம் பெற மாட்டார்கள் அந்த 5 to 9க்கு இடையில, ஏன்னா அவங்களால போகவே முடியாது. அந்த விதத்தில் சனி, குரு, செவ்வாய் இந்த கிரகங்கள் அந்த சூரியனிடமிருந்து 5லிருந்து 9 வரை செல்லுகின்ற பொழுது வக்ரம் பெறுவார்கள். அந்த அமைப்பின் அடிப்படையில் இப்பொழுது வருகின்ற ஜூன் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் வக்ர நிலை ஆரம்பித்து அவர் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட 4.5 மாத காலகட்டம் வக்ர நிலையில் கும்ப ராசிக்குள்ளாக நிலை பெற இருக்கின்றார். இது ஒரு பொதுவான கோச்சார பலன், சரிங்களா? இதனுடைய பலம் ஒரு 10% அவ்வளவுதான், சரிங்களா? அதற்கு மேலாக இதற்கு பலம் கிடையாது. ஆனால் உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியின் ஒத்துதான் இந்த பலன்கள் போகுங்க. உங்கள் ஜாதகத்தில் கும்ப ராசியில் என்ன கிரகங்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்தும் இந்த பலன்கள் கொஞ்சம் வீரியமடையும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த கோச்சாரத்தில் ஏற்படுகின்ற இந்த சனி பகவானின் வக்ர பெயர்வு அடுத்த 4.5 மாத காலகட்டங்களுக்கு உங்களுக்கு என்ன இடங்களில் ஏற்றங்களை வழங்கும், என்ன இடங்களில் கவனம் தேவை என்பதனை சற்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். கன்னி ராசி நேயர்களை, கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த வக்கர சனி பெயர்வு எப்படி இருக்கு? கன்னிராசி அப்படிங்கிறது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உத்திர நட்சத்திரத்தினுடைய 2, 3, 4ஆம் பாதம், அஸ்த நட்சத்திரம் மற்றும் சித்திரை நட்சத்திரத்தினுடைய முதல் 2 பாதம், இதில் பிறந்தவங்கலாம் கன்னிராசிக்காரங்க தான். இயல்பிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேடிக்கையான ஆட்கள், இயல்பே ரொம்ப கலகலப்பான ஆட்கள். எப்பா என்ன என்ன நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, வாயை சிரித்து ஜாலியாக இருியா, காமெடி வீடியோ பாரியா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கொஞ்சம் கலகலப்பான ஆட்கள், ஆகச்சிறந்த அறிவாளிகளும் கூட. இயல்புலேயே கன்னிராசியில் ஒரு பெண் பிறக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இயல்புலேயே அவங்க கருப்பாக இருந்தாலும் கலையாக இருப்பாங்க, அழகாக தான் இருப்பாங்க, சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு மேன்மையான அமைப்பு உண்டு. ஒருவேளை ஜாதகத்தில் லக்னம் ராசியில் சனி ராகு அமர்ந்திருந்தால் மட்டும்தான் அந்த அழகு குறையுமே தவிர மற்றபடி இயல்பில் நீங்கள் கன்னிராசிக்காரங்க அப்படின்னாலே ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணானாலும் சரி ஒரு அழகு, ஒரு பொலிவு ஒரு நிச்சயமாக இருக்கும், அதில் மாற்றவே முடியாது, சரிங்களா? சரி, இது ஒரு பக்கம். இப்போ இந்த வக்ரம் ஆகிறாருங்க. எங்கே ஆகிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல ஆகிறார். 6ஆம் இடத்துல சனி அமர்தல் அப்படிங்கிறது ஒரு யோகமான நிலை. இப்பொழுது அவர் அங்கு வக்ரம் பெற்று அந்த 6ஆம் இடத்துல இருக்க போகிறார். இது எந்தெந்த இடங்கள்ல தாக்கத்தை உண்டு பண்ணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அந்த தாக்கம் வந்து வெறுமனே 10% தான். அது பெரிய மாற்றத்தெல்லாம் ஏற்படுத்தாது. உங்கள் ஜாதகத்தை பொறுத்தது அது 30% வலுப்பெற்று நன்மையாகவும் அமையலாம், தீமையாகவும் அமையலாம். முதல்ல எந்தெந்த இடங்கள்ல இந்த வக்ர பயிற்சினாலும் உங்களுக்கு தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அந்த தாக்கம் 10% தான். ஆனால் அந்த 10% உங்கள் ஜாதகத்தை பொறுத்து 30% மாறும். அது நல்லதாக மாறுதா கெட்டதாக மாறுதா எப்படி கண்டுபிடிக்கிறது உங்கள் ஜாதகத்தை வச்சு, அதை பின்னாடி பார்க்க போகிறோம். முதல்ல இப்போது எங்கு இது தாக்கத்தை உண்டு பண்ணும்?
ஆறாம் இடத்தில் இருக்கின்ற இந்த சனி பகவான் உங்களுடைய வேலையில் தாக்கத்தை உண்டு பண்ணுவார். உத்தியோகத்தில், தொழிலில் கிடையாது, உத்தியோகத்தில் உண்டு பண்ணுவார். இரண்டாவது, உங்களுடைய உடல்நிலையில் தாக்கத்தை உண்டு பண்ணுவார். மூன்றாவது, உங்களுடைய பொருளாதார ரீதியான தாக்கத்தை உண்டு பண்ணுவார். நான்காவது, இந்த காலகட்டம் உங்களுக்கு உடன் வேலை செய்பவர்கள் அல்லது எதிரி தொந்தரவுகள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல தாக்கத்தை உண்டு பண்ணுவார். நான்காவது, இந்த காலகட்டம் உங்களுக்கு தொழில் சார்ந்த போட்டியாளர்கள் அமைப்புகளில் தாக்கத்தை உண்டு பண்ணுவார். போட்டிகளில் தாக்கத்தை உண்டு பண்ணுவார். அவ்வளவுதாங்க. இந்த இடங்கள் மட்டும்தான் உங்களுடைய வேலை, தொழில் சார்ந்த போட்டி, உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய ஆரோக்கிய அமைப்புகள், இது சார்ந்த விஷயங்களில் மட்டும்தான் தாக்கத்தை உண்டு பண்ணுவார். உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்களோடு உங்களுக்கு தாக்கத்தை உண்டு பண்ணுவார். என்ன சார் தாக்கத்தை உண்டு பண்ணுவார், ஒன்றும் புரியலையே அப்படின்னு கேட்பீங்க. அதாவது இந்த வக்ர பெயர்ச்சியில் இந்த இடங்கள்ல தான் உங்களுக்கு மாற்றங்கள், சேஞ்சஸ் கிடைக்கும். ஆனால் அந்த சேஞ்சஸ் 10%, அது பெரிய மாற்றத்தெல்லாம் உண்டு பண்ணாது. ஆனால் அது எப்போ நல்ல மாற்றமாக அமையும், கொஞ்சம் வலுவான மாற்றமாக அமையும். எப்போ அது கெட்ட மாற்றமாக அமையும், வலுவான மாற்றமாக அமையும் அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தை இப்போ கையில் எடுத்து வச்சுங்க. அதில் ராசி கட்டத்தை எடுத்து வச்சுங்க. உங்களுடைய பிறப்பு லக்னம் எதுவானாலும் நீங்கள் கன்னி ராசியில் பிறந்திருக்கீங்கன்னா இது பொருந்தும். உங்களுடைய கன்னி ராசிக்கு ஆறாம் வீடான, எப்படிங்க, கன்னி ராசிக்கு ஆறாம் வீடான கும்ப ராசியில் என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்க. அங்கே இருக்கின்ற கிரகம் குருவானாலோ அல்லது சுக்கிரன் ஆனாலோ அல்லது புதன் ஆனாலோ அல்லது சனி ஆனாலோ நன்மை உறுதி. அந்த நன்மை 30% நன்மையாக மாறும். எப்போ மாறுங்க? அங்கே இருக்கின்ற சனி வக்ரம் பெற்றிருக்கணும், அங்கே இருக்கின்ற குரு வக்ரம் பெற்றிருக்கணும், அல்லது அங்கே இருக்கின்ற சுக்கிரன் வக்ரம் பெற்றிருக்கணும், அல்லது அங்கே இருக்கின்ற புதன் வக்ரம் பெற்றிருக்கணும். பெற்று இருப்பார்களானால் அந்த 10% சொன்ன பாருங்க தாக்கம், அது 30% மாறும். அந்த தாக்கம் சொன்ன பாருங்க, அது நல்ல தாக்கமாக மாறும். அது என்னங்க நல்ல தாக்கமாக மாறும்? வேலையில தாக்கம் வரும்னு சொன்னேன். இப்போ அங்கே வக்ரம் பெற்ற சனி மேலே இப்போ சனி போறாருன்னு வச்சுக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் வக்ரம் பெற்ற சனி இருக்கார், இல்லை வக்ரம் பெற்ற குரு இருக்காருன்னு வச்சுக்கோங்க, நல்ல வேலை கிடைக்கும் அந்த பீரியட்ல. சுக்கிரன் மேலே, வக்ரம் பெற்ற சுக்கிரன் மேலே இப்போ சனி போறாருன்னு வச்சுங்க, பொருளாதார நெருக்கடிகள் குறைந்து பொருளாதார வருமானம் அதிகரிக்கும். இப்போ அதே சனி மேலே, வக்ர சனி மேலே சனி போய்கிட்டு இருக்காருன்னு வச்சுங்க, தொழில் சார்ந்த எதிரிகளை வென்று காட்டுவீர்கள், தொழில் சார்ந்த போட்டிகளை வென்று காட்டுவீர்கள். உங்களுடைய வேலை ஆட்களோடு தாக்கம் ஏற்படும் சொன்னேன். இப்போ அங்கே குரு மேலே, வக்ரம் பெற்ற குரு மேலே சனி போறாருன்னு வச்சுங்க, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல விசுவாசமான நம்பிக்கையான வேலையாட்கள் அமைவாங்க. இந்த மாதிரி நல்ல தாக்கமாக அமையும். இது உறுதியாக 30% நன்மையை செஞ்சே தீரும், என்ன தசாபுக்தி நடந்தாலும் 30% இதுக்கு பலன். சரிங்களா? ஒருவேளை இப்போ நடக்கிற தசாபுக்தி உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது, அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துரும். அதே போல் அங்கே இவங்க சுக்கிரன் மேலேயோ அல்லது குருவின் மேலேயோ, வக்ரம் பெற்ற சுக்கிரன் மேலேயோ வக்ரம் பெற்ற குருவின் மேலேயோ இப்போ சனி போகிறார், ஆரோக்கியம் மேம்பட்டுரும், உடல்நல தொந்தரவுகள் குறைஞ்சிரும், கடன் தொந்தரவுகள் குறைஞ்சிரும், தொழில் போட்டிகள் குறைஞ்சி போய் கட்டுக்குள்ளே வந்துடும். இதெல்லாம் நன்மையாக நடக்கும். சரிங்களா? அந்த தாக்கம் அப்படியே 30% உறுதியாக நன்மையாக நடக்கும். தசாபுக்தி நன்மையாக இருக்குது, சூப்பர், அடிச்சு தூக்கிடலாம். சரிங்களா? சரிங்க. இப்போ அது எப்போ கெட்ட தாக்கமாக இருக்கும்? அதாவது தாக்கம் இந்தந்த இடங்கள்ல தான் தாக்கம் வரும்னு முதல்லயே சொல்லிட்டோம். அது யாருக்கு கெட்ட தாக்கமாக அமையும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள் கும்ப வீட்டில் உங்கள் ஜாதகத்தில் ராகு அமரப்பெற்றிருந்தால் அல்லது கேது அமரப்பெற்றிருந்தால் அல்லது சூரியன் அமரப்பெற்றிருந்தால் அல்லது வக்ரம் பெற்ற செவ்வாய் அமரப்பெற்றிருந்தால் உறுதியாக தீமை உண்டு. அந்த தீமை 30% உண்டு. எப்போ? அவர்களும் வக்ரம் பெற்றிருக்கணும். யாருங்க? செவ்வாய் வக்ரம் பெற்றிருக்கணும். ராகு கேதுக்கள் எப்பவுமே வக்ரம் பெற்றிருக்க போறாங்க. சூரியன் இயல்புல இந்த 4 பேர் மேலே, வக்ர செவ்வாயின் மேலேயோ அல்லது ராகு கேதுக்கள் மேலேயோ அல்லது சூரியன் மேலேயோ கும்பத்தில் இப்போ சனி போறார் என்றால், இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, வேலையில் தாக்கம் வரும், தொழிலில் தாக்கம் வரும், பொருளாதாரத்தில் தாக்கம் வரும், ஆரோக்கியத்தில் தாக்கம் வரும். அந்த தாக்கம் எல்லாம் நெகட்டிவாக வரும். இப்போ வக்ர செவ்வாயின் மேலே வக்ர சனி போறாருன்னு வச்சுங்க, அடிபடுறது, பல்லுடையிறது, வயிறு தொந்தரவு ஏற்படுறது, வயதானவங்களாக இருக்கீங்கன்னா மூட்டு வலி ஏற்படுறது, இதெல்லாம் வரும். இப்போ சூரியன் அங்கிருந்து அது மேலே சனி போறாருன்னு வைங்க, தேவையில்லாமல் எங்கேயாவது போய் கவர்மெண்ட்டில் கடனை வாங்குற, பேங்க்கில் கடனை வாங்குற, கடன் தொந்தரவுல சிக்கிக்கிருவீங்க. ராகு மேலே போறாருன்னு வச்சுங்க, தொழில் போட்டியாளர்கள் கிட்ட தோற்று போயிருவீங்க, அல்லது தொழில் சார்ந்து கடனை ஏற்படுத்தி விட்டுருவீங்க ராகு கேதுக்கள் மேலே போகும்போது. அல்லது இந்த காலகட்டத்தில் தான் உங்களை ஏமாத்துற மாதிரி வேலை செய்வாங்க உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்கெல்லாம். ஆக இப்போ நம்ம அங்கே தாக்கம்னு சொன்ன பாருங்க, இந்த விஷயம்லாம் அதெல்லாம் அப்படியே நெகட்டிவாக நடக்கும், உறுதியாக நடக்கும் 30%. இப்போ உங்கள் சுய ஜாதகமும் நெகட்டிவாக இருக்குது, தசாபுக்தியும் நெகட்டிவாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த தாக்கம் மிகப்பெரிய பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அப்போ அது உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிடுங்க ஜாதக ரீதியாக. சரிங்களா? ஸோ இப்போ நெகட்டிவான அமைப்புகள் இருக்குன்னு வச்சுக்கிடுவோம், தெரிஞ்சுக்கிட்டோம். எப்படி சார் குறைக்கிறது? தடுக்கலாம் முடியாது, ஜாதகத்தை பரிகாரம் பண்ணிடலாம். அதனால் எந்தெந்த இடங்களில் பிரச்சனை வரும்னு சொல்கிறேன். இப்போ உங்கள் வேலை செய்கிற ஆட்களோட பிரச்சனை வரும்னு சொல்கிறேன். அவனுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செஞ்சுருங்க. லீவ் கேட்குறான்னா கொடுத்துருங்க, சம்பளம் உயர்த்தி கேட்குறான்னா கொடுத்துருங்க. போட்டியாளர்களோடு பெருசாக பகைமை பாராட்டிக்கிறாதீங்க. எங்கேயும் அவசரப்பட்டு தொழில் பண்ணுற, வீடு கட்டுறேன்னு கடன் வாங்காதீங்க. உடல்நிலையில் உணவு பழக்க வழக்கங்களை பக்குவமாக இருந்துங்க. இதெல்லாம் இருந்தாலும் இந்த பிரச்சனை வரும், ஆனால் அளவு கம்மியாக வரும். புரியுதுங்களா? அப்போது இதுதான் பரிகாரம். இதனை தாண்டி தெய்வ சக்தியை நம்ம நாடுகின்ற பொழுது இறைவன் கால பைரவ பெருமானை தேய்பிறையில் வருகின்ற சனிக்கிழமைகள் தோறும் சென்று வழிபாடு செய்வது நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.